மாதம் வருமானம் வந்து 13,000 ரூபா. 10வது படிச்சிட்ருக்கேன். அது இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து வாட்டர் can business பண்ணிகிட்ருக்கேன். நானே சொந்தமாக தொழில் தொடங்கி நானே படிச்சுட்டு அந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ வந்து மாதம் வந்து 13,000 சம்பாதிக்கிறேன். வீட்டுக்கு 10,000 கொடுக்குறேன். என் சேவிங்ஸ்க்குன்னு 3,000 தனியாக ஒதுக்கி வச்சுருக்கேன். ரெகுலராகவா? காலையில் 3 மணிக்கு எந்திரிப்பேன். 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் படிப்பேன். 5 மணிக்கு குளித்து ரெடி ஆகிட்டு லைனுக்கு போயிடுவேன். இந்த மாதிரி வாட்டர் can அங்கே இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். வாட்டர் can 5 மணிக்கு குளித்து ரெடி ஆகிட்டு 6 மணிக்கு லைனுக்கு போயிடுவேன். 6 மணிக்கு லைனுக்கு போயிட்டு வந்துட்டு 7:30க்கெலாம் குளித்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு நான் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். அப்புறமேட்டு மதியானம் லஞ்ச் டைமில் விடுவாங்க, 1/2 அன் ஹவர் விடுவாங்க. அப்போ டைம் இருந்தால் சாப்பிடுவேன், இல்லைனா யாருக்காவது கேன் கேட்டாங்கன்னா போட்டு மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிடுவேன். மறுபடியும் 6:30க்கு விடுவாங்க. 6:30க்கு வந்துட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து நான் சப்ளைலாம் பண்ணிட்டு வந்து நைட்டு 9 மணி ஆகிடும். 9 மணி ஆனவுடனே படிச்சுட்டு நான் படுக்கிறதுக்கே மணி 11 மணி 12 மணி ஆகும். ஆனால் அப்பயும் படிப்பில் வந்து 9th வந்து தேர்ட் டேர்மில் 500க்கு 490 மார்க் வாங்கினேன். நான் வந்து எட்டாவது படிக்கும்போது மாணிக்க மாணவர் செலெக்ஷன் நடத்தினாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து சமுதாயத்தில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எப்படி பண்ணணும், எந்த எந்த திட்டம் போட்டால் எப்படி எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு இது யாருமே வழி காட்டல. ஏன்னா அவர் வந்து குருவாக இருந்து வழிகாட்டினா தான் நம்ம ஒரு நேர் வழிக்கு செல்ல முடியும். அப்படி இருக்கும்போது மாணிக்க மாணவர்கள் வந்து இது நடத்தினாங்க. அப்போ வந்து செலெக்ஷன் வர சொன்னாங்க. அப்போ வந்து நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் போனோம். அப்போ வந்து இந்த மாதிரி சமுதாயம் பற்றி தனித்திறமம், சமுதாயம் பற்றி என்னென்ன உணர்வு இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்போலாம் சொல்லிகிட்டே வந்தோம். அப்போ வந்து புரியல, செலெக்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து சமுதாயத்திலலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம், செலெக்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு வந்து மாணிக்க மாணவர் விருது அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு என் வாழ்க்கையே சேஞ்ச் ஆகிப்போச்சு. எந்த மாதிரினா, நான் வந்து சமுதாயத்தில் எப்படி எப்படி பண்ணணுன்னு தான் நினச்சேன். ஆனால் இங்கே ஒரு வழிகாட்டியாக எங்களை இந்த மாதிரி பண்ண சொல்லி இப்போ ஒரு ரூபா திட்டம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு ரூபா திட்டம்னா ஒரு நபர் மாதத்துக்கு 1 ரூபா தான் போடணும். அப்போது அது போடும்போது நீங்கள் மாதத்துக்கு 1 ரூபா போட்டால் அது எல்லாமே சேவை பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்புறமேட்டு நாங்கள் வார கூடுதல்னு ஆரம்பித்தோம். வார கூடுதல் எழுதுறான்னா மாதம் மாதம் சந்திப்போம். ஆனால் எனக்கு ஒரு தோணுச்சு, மாதம் மாதம் சந்திக்கிறோம். ஆனால் ஏன் நம்ம முழுமையாக சொல்ல முடியல? வார கூடுதல் செய்ய சொல்லும் இது நடத்தும்போது அது முழுமையாக, ஏன்னா நம்ம ஒரு 4 வாரம் ஒரு மாதம் கேப் ஆயிடுச்சு. 30 நாள் 30 நாள் கேப் ஆகும்போது நம்ம மனசில் என்னென்னமோ ஒரு நம்ம ஒரு டென்ஷனாக இருக்கலாம், இல்லை ஒரு கவலையாக இருக்கலாம், ஒரு சுச்சுவேஷனு வந்து ஏதாவது ஒரு ஞாபகத்தில் அதெல்லாம் மறந்து போயிடுவோம். வார வாரம் நடந்ததெல்லாம் மறந்து போயிடுவோம். அப்புறமேட்டு வார கூடுதல் சொல்லும்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 100% 20% தான் அந்த மாத கூட்டத்தில் உங்களால் சொல்ல முடியும். அப்புறமேட்டு ஏன் நம்ம 20% தான் சொல்லணும், ஏன் 100% சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லி வார கூடுதல் வச்சோம். வார கூடுதல் என்னன்னா வாரம் 7 நாள் தான் கேப்பு. 7 நாளில் எல்லா விஷயமே ஞாபகப்படுத்தலாம். ஏன்னா மனிதனுக்கு மூளை வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் கம்மியாக தான் இருக்கும். அந்த மூளை தகுந்த மாதிரி நாங்கள் மாற்றிக்கிட்டோம். வார வாரம் வார கூடுதல் நடத்தினோம். அப்போ வந்து முழுமையாக சொல்ல முடிஞ்சிச்சு. இப்போ வந்து முழுமையாக சொல்லும்போது இப்போ எல்லா ஃபஸ்ட்டு நான் வார கூடுதல் நடத்தும் போது 3 பேர் தான் வந்தாங்க. இப்போ நடந்து 1.5 மாதம் தான் ஆகுது. ஆனால் இப்போ 11 பேர் வந்துட்டாங்க. அப்போ சொல்லும்போது 8 பேர் அதிகமாக தான் ஆயிருக்காங்க, கம்மி ஆகலை. அப்போ நான் பண்ண பண்ண இன்னும் அதிகமாக தான் ஆவாங்க தவிர கம்மியாக ஆக மாட்டாங்க. அப்போ வந்து அந்த வாரத்துக்கு வரத்துக்கு என்ன பயன்னா, வார வாரம் வருவாங்க. அவங்க வந்து இப்போ நாங்கள் வந்து எப்படி தெரியுமா ஆரம்பிப்போம், வந்து ஃபஸ்ட்டு வருவாங்க பசங்களாம் வந்து 10 மணிக்கு. ஒரே ஒரு விஷயம் என்ன, வாரக்கூடம் நடத்தும் போது டைம் மேனேஜ்மெண்ட் முக்கியம். இப்போ வந்து ஒருத்தவங்க கூப்பிட்ருக்கீங்க, அவங்க வந்து லேட்டாக வருவாங்க, இல்லை 10:01 அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். 10 மணி ஷார்ப்பாக 10 மணிக்கு ஆரம்பிச்சிடணும். அதான் வார கூடுதல். ஏன்னா ஒரு 10:30 கூட ஒருத்தர் வராருன்னா வச்சுக்கோங்க, நீ சீப்பஸ்ட்டாக கூப்பிட்ருப்பீங்க, அவர் 10:30க்கு வராருன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆரம்பிச்சுன்னா அவர் என்ன தெரியுமா நினைப்பாரு, ஓ நம்ம வரலனா வரல, வந்தாலும் வரலனாலும் இவங்க நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவாங்க அப்பன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் பாருங்க 10 மணி டான் அவர் ஃபஸ்ட்டு வந்து உட்காந்துருப்பாரு. அதனால தான் வாரங்கள். அப்போ வந்து டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம கரெக்டாக பண்ணணும்னா எல்லாருமே டைமுக்கு வந்து உட்காருவாங்க. அப்புறமேட்டு வார வாரம் எல்லா பசங்களும் சொல்லுவாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு எப்படி தெரியுமா ஆரம்பிப்போம், அவங்க வந்து இப்போ ஒரு வார கூட்டத்துக்கு வராங்க வார வாரம். அப்போ வந்து அவங்க வரும்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கலாம், இல்லை அதை மாமா கல்யாணம் அக்கா கல்யாணம் அந்த மாதிரி இருந்து அவாய்ட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். நீங்கள் என்னென்ன தடைகள் தாண்டி வந்தீங்க அப்படின்னு கேட்போம். அவங்க சொல்லுவாங்க, நான் கல்யாணத்தை அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டேன், நான் ஒரு ஊருக்கு போகணும் அதை அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தர் என்ன பண்ணுவோம் தெரியுமா, டேய் இவனோட கல்யாணத்தையே மாமா கல்யாணத்தையே போகல இங்கே வந்துட்டான், நம்ம ஏன்டா வார வாரம் வரக்கூடாது அப்படின்னு ஒரு உணர்ச்சி தோன்றும்.
இந்த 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 சின்ன பையனை பார்க்கும்போதெல்லாம் எங்களுக்கு அப்படிதான் இருக்கும், ரொம்ப அசிங்கமா இருக்கும். இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ பண்றானுங்களேன்னு சொல்லிட்டு இவனை பேச விட்டோம்னா ஒரு 5 மணி நேரம் பேசுவான். அதனால இவனை தனியாக இந்த மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட விட்டுட்டு போறோம். இவனை நாங்கள் சின்ன வாழப்பாடியார்னு சொல்லுவோம் இவரை.
ஒரே ஒரு நிமிஷம்.
டைம் இல்லாதனால அவர் பேச்சை முடிக்கணும். ஆக்சுவலாக இவர் தான் சீஃப் கெஸ்ட் இன்னைக்கு. இவரை வச்சு தான் நாங்கள் அந்த மீட்டிங்கே அரேஞ்ச் பண்ணோம். ரெண்டே சீஃப் கெஸ்ட் தான் இதில், ரெண்டே கதாநாயகனுக்காக தான் இந்த ப்ரோக்ராமு. ஒரு கதாநாயகர் அங்கே 60, இன்னொன்று 6. சரி, இவர் என்ன மெசேஜ் எனக்கு சொன்னார்னா, கிட்டத்தட்ட இந்த மஸ்ஜித் சேவைக்குழு ஆரம்பித்த காலத்திலேருந்து ஒரே விஷயத்தை பைத்தியக்காரனாட்ட ஒவ்வொரு தெரு தெருவாக சொல்கிறேன், வாரக்கூட்டம் வைங்க, வாரக்கூட்டம் வைங்க, வாரக்கூட்டம் வைங்கன்னு. யாரும் கேட்கல. கேட்ட ஊர் வாணியம்பாடி, அதோடைய வெற்றி விழா தான் இன்னைக்கு. வாணியம்பாடியில் மட்டும்தான் முதல் முறையாக வாரக்கூட்டத்தை ஆரம்பிச்சாங்க. விடாம புதன்கிழமை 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 வாரக்கூட்டம். இன்னைக்கு இப்படி ஒரு அழகான ஜமாத் உருவாயிருச்சு. இன்னைக்கு இருக்கிற MSK team ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்களோ பழக்கமாக கிடையாது. இந்த வார கூட்டத்தில் நண்பர் ஆயிட்டாங்க. இவன் வார கூட்டத்தை பற்றி சொல்ல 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 நாளைக்கு நம்ம சொன்னால் வேலைக்கு ஆகாது, பார்ட்டி கிடச்சிருச்சு கொண்டு வந்திருக்கிறோம். தயவு செய்து இந்த இஸ்திமாவுடைய கான்ஃபரன்ஸுடைய ஒரே நோக்கம், நாங்கள் வார கூட்டம் வைப்போம்னு சொல்லி சத்திய பிரமாணம் எடுக்கிற MSK மட்டும் நில்லுங்க பார்க்கலாம் இன்ஷால்லா. நின்றா வெற்றி அடைவுங்க. இது மாதிரி எல்லாம் நடக்கும். இல்லைன்னா என்னைக்கு இருந்தாலும் இஸ்ராயல் வரத்தான் போறாரு. வர்றதுக்கு முன்னாடியாவது வார கூட்டத்தை ஆரம்பிங்க. ஒரே உறுதிமொழி. நான் அதனால தம்பி பேச சொன்னேன் நான், ஒவ்வொரு சேவை குழுவும் நாங்கள் வார கூட்டம் நடத்துவோம். இதுக்கு மேல அல்லாஹ் வேற யாரும் அனுப்ப மாட்டான். இதுக்கு மேல இந்த சமுதாயத்துக்கு இனி தூதுவர்கள்லாம் வரவே மாட்டாங்க. இவனுக்கு மேல வேற எவன் வந்து சொல்ல போறான் நமக்கு? இதுக்கு மேலே நான் ஆரம்பிக்க மாட்டேன்னா அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்ல ஒரு இடத்துல போய் சேர்ந்துக்கிறேன். வார கூட்டம் வைக்கலாங்களா? இது சத்திய பிரமாணம். உட்காருங்க, யார் வந்தாலும் வராட்டியும் இங்கே உட்கார சொல்லிங்க. வார கூட்டத்தில் உட்காருங்க, உட்காருங்க. வாரம் வாரம் 2 பள்ளிவாசல், 3 பள்ளிவாசல், 4 பள்ளிவாசல், 4 சேவைக்குழு உட்காருங்க. யாருமே வரலைன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் மட்டும் உட்காந்துட்டு போங்க. கடைத்த அடுத்த ஆண்டு காலத்தில் இது இங்கே இருக்காது. இன்ஷா அல்லாஹ் லட்சக்கணக்கான பேர் கொண்ட பெரும் கூட்டமாகும். நிறைய பேர் இந்த சிந்தனை பரப்புவாங்க. எல்லா நல்ல திட்டங்களும் எல்லா பக்கம் போய் சேரும். வார கூட்டம் நடத்தலாங்களா? வேற எந்த கேள்வியும் இல்லை. நீ அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை சந்தியுங்கள், இந்த சமுதாயத்தை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள். அதுதான் அவர் சொல்ற மெசேஜ்.